சஞ்சு சாம்சனுக்காக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வலை போட்டு விரிச்சு காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதான். ஆனா இப்ப அந்த பட்டியலில் இன்னொரு டீமுமே வந்துட்டு நாங்களும் அவருக்காக துண்டு போடுறோம் அப்படின்னு உள்ள என்ட்ரி கொடுத்துருக்காங்க. யார் அந்த டீம், எதுக்காக அந்த முடிவை எடுத்தாங்க அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஐபிஎல்ல வந்து ஒரு மினி ஏலம் நடக்க போகுது. அதற்கு முன்னாடி சில டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வந்து டீம்ல நடக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அந்த டிரான்ஸ்ஃபர்ல வந்து முக்கிய இடம் வகிக்கக்கூடிய வீரரா சஞ்சு சாம்சன் இருப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அவர் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை விட்டு வெளியேறணும் அப்படிங்கிற முடிவுல உறுதியா இருக்காரு. ஸோ அவரை வந்து முதல்ல சிஎஸ்கே அணி தான் தாங்கள் வந்து எப்படியாவது அவரை வந்து தங்களோட டீமுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான எல்லா பெர்முடேஷன் காம்பினேஷனையும் போட்டு செட் பண்ணி பார்த்துருக்காங்க. ஆனால் அங்கே தான் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ஒரு சின்ன செக் அப்படிங்கிறத வந்து சிஎஸ்கே அணிக்கு வச்சிருக்காங்க. ஏன்னா நீங்கள் சஞ்சு சாம்சனை ட்ரேட் பண்ண போறீங்க அப்படின்னா அதற்கு பதிலாக இந்த வீரர்களை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு இவங்க வந்து கேட்டாங்களாம். அந்த பட்டியலில் முதல் இடத்துல இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட கேப்டனான ருத்ராஜ் கெய்க்வாட். ஏன்னா இவரை வந்து 18 கோடி ரூபாய் கொடுத்து அவங்க தக்க வச்சிருந்தாங்க சிஎஸ்கே. அதே மாதிரி தான் சஞ்சு சாம்சனையுமே வந்து 18 கோடி ரூபாய் கொடுத்து ஆர்ஆர் தக்க வச்சிருந்தாங்க. ஸோ 18க்கு 18 கணக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு. ஆனால் எந்த காரணத்துக்காகவும் ருத்ராஜ் கெய்க்வாட்டை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல தோனி உறுதியா இருக்கிறதா சொல்லப்படுது. இதற்கு அடுத்த ஆப்ஷனா யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ரவீந்திர ஜடேஜாவை கேட்டிருக்கிறதா சொல்லப்படுது. ஏன்னா அவருமே வந்து 18 கோடிக்கு வந்து சிஎஸ்கேவால தக்க வைக்கப்பட்ட வீரரா இருக்காரு. ஆனா இது வந்து பெரிய அளவுல ரெண்டு டீமுக்குமே வந்து நன்மை பயக்கக்கூடிய விஷயமா இருக்காது. ஏன்னா அந்த டீமுக்கு போறாரு அப்படின்னா ஆர்ஆருக்கு வந்து ரவீந்திர ஜடேஜாவை ஒருவேளை சிஎஸ்கே விட்டு தராங்க அப்படின்னா அவருக்கான பிளேஸ் என்னவா இருக்கும், அவங்களோட டீம் கோஆர்டினேஷன்ல அது வந்து செட் ஆகுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு. இதற்கு அடுத்ததா மூணாவது ஆப்ஷனா அவங்க வச்சிருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சிவம் துபேவை கேட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இது வந்து இப்போ அண்மையில வெளியாகி இருக்கிற தகவலா இருக்கு. ஏன்னா இதற்கு முன்னாடி ரவிச்சந்திரன் அஸ்வினோட பெயரும் இதுல இருந்தது. அதாவது சிவம் துபே, அஸ்வின் அந்த மாதிரி ரெண்டு பேரா வந்து நாங்க வந்து ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம்லாம் வந்து சொல்லப்பட்டது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நடைமுறையில சாத்தியமா அப்படிங்கிற விஷயங்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது ஒருவேளை சிஎஸ்கேனால இவரை வந்து ட்ரேட் பண்ண முடியலை சஞ்சு சாம்சனை அப்படின்னா நாங்கள் வந்து இவரை ட்ரேட் பண்ண ரெடியாக இருக்கோம் அப்படின்னு என்ட்ரி கொடுத்துருக்காங்க கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி. ஏன்னா அந்த டீமை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து ஒரு கேப்டனுக்கான நீடு நிச்சயமாக இருக்குது. அதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னா ஒரு விக்கெட் கீப்பருக்கான தேவை ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு இடத்தையுமே வந்து ஃபில் பண்ணக்கூடியவர் சஞ்சு சாம்சன் அப்படிங்கறனால அவரை வந்து ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியை வந்துட்டு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. இதற்கு பதிலாக ரிங்கு சிங்கை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறதாகவும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி சொன்னதா ஒரு தகவல் பரவிட்டு வருது. இதை தாண்டி கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் வெங்கடேஷ் ஐயரை டீம்ல இருந்து விடுவிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுலையும் அவங்க இருக்காங்க. ஏன்னா ஒரு மிகப்பெரிய தொகையை அவருக்காக லாக் பண்ணி வச்சிருக்காங்க கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி. அவரை வந்து விடுவிச்சாலே அவங்களுக்கு ஒரு பெரிய தொகை கிடைக்கும். அது வந்து மினி ஏலத்துக்கு அவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு